கவலை கொள்ளாதே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காண முடியாத இன்பத்தை அடையப் போகிறாய். கவலையை கண்காணா தூரத்திற்கு துரத்தப் போகிறேன். உன் அப்பன் முருகன் யாமிருக்க பயமேன்? என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் கவலையை மாற்றி விடுவேன் என்று சொல்லியிருந்தேனே. இப்பொழுது பார், உன் கவலைகள் அனைத்தும் மாறப்போகிறது. அதற்கான நேரமும் வந்துவிட்டது. நீ தயாராக இரு. சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ அதிர்ஷ்டத்தை தேடி அலையாதே. இனி அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலைபோல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனிப்போல் மாற்றி உள்ளேன். அதை உன்னால் உணர முடிகிறதா? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. கலங்காதே. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும் பொழுது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்துக்கொள்ளு. நீ எப்பொழுதும் முயற்சியை விட்டுவிடாதே. ஆரம்பம் எப்பொழுதும் கடினமாகத்தான் இருக்கும். ஆரம்பித்துவிடு, உன்னால் முடியும். தோல்வி வந்துவிட்டதே என்று கலங்காதே. தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படி. எதற்கும் கலங்காதே. வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் 1000 தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். ஆதலால் நீ கலங்காதே. என்றுமே வெற்றி உனக்கு நிச்சயம் என்று நம்பிக்கையோடு காத்திரு. இங்கு எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த இடத்தில் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரத்திற்கு உன்னால் போக முடியும்.